இளைஞர்களுக்கான செய்தி இருபத்தி எட்டு. வாலிபனே எழுந்திரு. எண்ணிக்கை ஆகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். குரு ஆரோனின் மகன் எலெயாசரின் புதல்வன் பினெகாசு இஸ்ரேல் மக்களிடமிருந்து என் சினத்தை அகற்றிவிட்டான். நான் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பின் வெறியை அவனும் காட்டிவிட்டான். ஆகவே என் பேரார்வத்தால் இஸ்ரேல் மக்களை நான் முற்றிலும் அழித்து விடவில்லை. எதையும் துணிச்சலாய் எதிர்கொள்ளும் பருவம் இளமை பருவம். இப்படிப்பட்ட இளமை பருவத்தில் சிலர் தாங்கள் பின்பற்றும் அரசியல் தலைவருக்காகவோ சினிமா நடிகருக்காகவோ எதையும் துணிந்து செய்யும் தொண்டர்களாகவும் ரசிகர்களாகவும் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இறைவனுக்காக வைராக்கியத்தோடு துணிந்து ஒரு செயலை செய்த பினெகாஸ் என்ற நண்பரை குறித்து இன்று காண்போம். யார் இந்த பினெகாஸ்? அவன் செய்தது என்ன? குருவாகிய ஆரோனின் பேரன்தான் இந்த பினெகாஸ். தேவனுடைய மக்களாகிய இஸ்ரவேலர் சித்தீம் என்ற இடத்திலே தங்கியிருக்கையில் அங்குள்ள மோவாபிய பெண்களோடு வேசித்தனம் செய்து அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொண்டு அவைகளுக்கு படைத்த பலிகளை அருந்தி வந்தனர். இதனால் தேவனின் கோபம் இஸ்ரவேலர் மேல் மூண்டது. இறைவன் மோசேயிடம் இப்படி செய்தவர்களை கொன்று போடுங்கள் என்றார். இதனால் மோசேயும் இஸ்ரவேலர் சபையாரும் கூடாரத்தின் முன் நின்று அழுது கொண்டிருக்கையில் அவர்களின் கண்களுக்கு முன்பாக சிம்ரி என்ற இஸ்ரவேலன் அந்நிய பெண்ணோடு விபச்சாரம் செய்ய துணிந்து சென்றான். கூட்டத்தின் நடுவிலிருந்து இவர்களை பார்த்த பினெகாசின் உள்ளத்தில் கடவுளை குறித்த பக்தி வைராக்கியம் கொழுந்துவிட்டு எரிமலை போல எரிய ஆரம்பித்தது. நாடி நரம்பெல்லாம் துடித்தது. மகா அன்புள்ள இறைவனுக்கு துரோகம் செய்யும் இவனை விடக்கூடாது என்று எண்ணி ஒரு ஈட்டியை எடுத்துக்கொண்டு போய் அவர்களின் பின் சென்று தேவனுடைய கட்டளையின்படி இருவரையும் ஒரு சேர குத்தி போட்டான். பினெகாசின் பக்தி வைராக்கியத்தைக் கண்ட இறைவன் இஸ்ரேலின் மீதிருந்த கோபத்தை மாற்றினார். அங்கே கூட்டத்தில் நிறைய பேர் இருந்தனர். அனைவரும் இவ்விருவரையும் பார்த்தனர். ஆனாலும் பினெகாஸ் உள்ளத்தில் மட்டுமே கடவுளின் நிமித்தம் துணிச்சல் வந்தது. ஆம், பினெகாஸ் இறைவனை பயத்தோடு சேவித்து அவரில் அன்பு கூறுகிறவனாக நிச்சயம் இருந்திருப்பான். ஆம் இளைஞனே, இந்த பாவ உலகிலுள்ள மக்கள் மீட்பை அடைந்திடும்படி பினெகாஸ் போல நீயும் ஆவியில் பக்தி வைராக்கியம் கொண்டு எழுந்திரு. நீயும் இறைவனை உண்மையாக நேசிப்பாயென்றால் உன் கல்லூரியிலோ வேலை செய்யும் இடத்திலோ பாவத்தையும் பாவிகளையும் பார்க்கும் பொழுது உன்னாலும் சும்மா இருக்க முடியாது. அவர்களுக்காக நதியளவு கண்ணீர் விட்டு ஜெபி. அவர்களின் மீட்புக்காக எல்லா வகையிலும் முயற்சி செய். நிச்சயம் ஒரு நாள் அவர்களை கட்டி இழுக்கும் பிசாசானவனின் கிரியை அழிந்தே தீரும். இளைஞனே, பாவத்திற்கு எதிராக போராட, பாவியை மீட்பிற்குள் கொண்டு வர வீறு கொண்டு எழும்பு. நாளைய தினம் உனதாகட்டும்.
ஜெபம். எங்கள் பிதாவே, பினெகாஸ் போன்று பக்தி வைராக்கியம் கொண்டு பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாக வாழ, மக்கள் அனைவரையும் பரிசுத்தத்திற்கு வழிநடத்துகிறவராக மாற என்னை மாற்றும் ஆண்டவரே. ஆமேன்.